என் தங்கமே, ஒரு பிரிவை நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். இந்த கருப்பன் இன்று உனக்கு சத்திய வாக்கோடு வந்திருக்கின்றேன். பிரிந்த இந்த உறவை மீண்டும் உன் வசம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என் பிள்ளையே, கருப்பன் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை நிச்சயமாக செய்து விடுவார் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவு மீண்டும் உன்னை வந்து சேர வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது தவறு கிடையாது. ஆனால் என்ன காரணத்திற்காக அவர்கள் உன்னை விட்டு பிரிந்தார்கள் என்பதில் நிச்சயமாக கவனம் வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களுக்காக மனம் வருந்தி நீ நிற்காதே. எதுவாக இருந்தாலும் நடப்பது நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நம்மை சூழ்ந்து வந்து இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் நம்மை ஒரு நாளும் வேதனைப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. இந்த கருப்பன் நான் சொல்வது போல சில விஷயங்களை நீ கவனித்து பார். நிச்சயமாக இந்த பிரிவு உனக்கு சரியானதா அல்லது தவறானதா என்று உனக்கு புரிய வரும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டு எப்பொழுதுமே நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நின்றது அதிகம். இந்த பிரச்சனைகளை எல்லாம் சூழ்ந்து நீ மனம் வேதனைப்பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இப்பொழுது இந்த கருப்பன் உன் வாழ்க்கையை மீட்டு உன்னிடத்தில் கொடுக்க வருகின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற சில பிரச்சனைகள் தான் இந்த பிரிவிற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. என் குழந்தையே, பிரிவு என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு முறை ஒரு பிரிவு வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக மீண்டும் அதை சரி செய்வது என்பது சற்று கடினம்தான். அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் எதனால் வருகிறது என்பதற்கு தீர்வை நீ முதலில் காண வேண்டும். இந்த உறவு நம்மை விட்டு பிரிந்ததற்கு காரணம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கின்ற விஷயங்கள் எதுவும் சரியில்லாமல் போனதாகவோ அல்லது உன் பக்கம் தவறு இருக்கிறது என்றாலும் அதை பற்றி நீ வருந்த வேண்டாம். ஏனென்றால் இது உன் பக்கம் உள்ள தவறு. நீ சரி செய்தால் அந்த உறவு சரியாகிவிடும். அவர்களை உன்னால் சமாதானப்படுத்த முடியும். அவர்களிடத்தில் உன்னால் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க முடியும். ஆனால் அதே சமயத்தில் இந்த தவறுகள் அவர்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் ஒரு நாளும் நீ அவர்களை தேடிச் செல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? இதையே அவர்கள் வழக்கமாக வைத்து கொள்வார்கள். நாம் இப்படியே இருந்து கொண்டிருப்போம், இவர்கள் என்ன நினைத்தாலும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை செய்து கொண்டிருப்போம் என்று சொல்லி அவர்கள் உன்னை ஏமாளியாக்க முயற்சிகளை செய்து விடுவார்கள். அன்பென்ற பெயரில் இங்கு ஏமாற்றங்களும் துரோகங்களும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அன்பை காட்டுகிறேன் என்று சொல்லி உன்னிடத்திலிருந்து எந்த அளவிற்கு அவர்களால் எந்தெந்த விஷயங்களை பெற்றுக்கொள்ள முடியுமோ அதையெல்லாம் பெறத்தான் துடிக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்த அவர்கள் யோசிப்பது கிடையாது. ஆனால் என் குழந்தை, நீயோ வெள்ளந்தியான மனதை கொண்ட பிள்ளை அல்லவா? ஒருவர் ஒரு வார்த்தையை சொன்னவுடன் அதை அப்படியே நம்பிவிடுகின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ அப்படியே நம்பி விடுவதனாலோ என்னவோ உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் வர தொடங்கி இருக்கின்றது. உன்னை தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய தேவை முடிந்தவுடன் விட்டு விலகி நிற்கின்ற உறவாக இருக்கும் பட்சத்தில் என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து நடத்துவது அத்தனையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக புரிய வேண்டும். நான் இருந்து செய்கின்ற விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்க வேண்டும். அது இவர்கள் மூலமாகத்தான் உனக்கு தெரிய வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யாரால் மாற்ற முடியும்? என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ பட்ட கவலைகளுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். நன்மையோ தீமையோ சில உறவுகள் உன்னை விட்டு பிரிந்தால்தான் அதை பற்றி உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இதே நேரத்தில் அப்பன் உனக்கு தருகின்ற சத்திய வாக்கு என்ன தெரியுமா? உன்னை விட்டு பிரிந்த இந்த உறவு உண்மையான உறவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களுக்கும் உயிர் கொடுக்கின்ற உறவாக இருக்கும் பட்சத்தில் உன் மனதில் இருக்கின்ற நல்ல விஷயங்களுக்கு தோள் கொடுக்கவும் கெட்ட விஷயங்களை தட்டி கேட்கவுமாக உன்னோடு இத்தனை காலமும் பழகி கொண்டிருக்கின்ற உறவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த உறவை உன்னிடத்தில் மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த கருப்பனின் பொறுப்பு. அதே நேரத்தில் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்துவதற்காகவும் வேண்டும் என்றே உன்னை கண்ணீர் சிந்த வைப்பதற்காகவும் இந்த உறவு இதை செய்திருக்குமானால் நிச்சயமாக இது ஒரு நாளும் ஏற்புடையதாக இருக்காது. நிச்சயமாக இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தரக்கூடிய இந்த நேரத்தில் இந்த கருப்பன் சொன்னது போல என் பிள்ளை சில விஷயங்களை புரிந்து கொள். வாழ்க்கையில் நமக்கு இவர்கள் வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் இவர்கள் இல்லை என்றால் உலகமே இல்லை என்று நீ நினைப்பது தவறல்லவா? இவர்கள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை என்று நீ யோசிப்பது தவறல்லவா? அதனால் ஒரு பொழுதும் அப்படி மட்டும் நீ எண்ணி விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கைக்குரியதாக நீ மாற்ற வேண்டும் என்பதில் கவனமாக இரு. யாராக இருந்தாலும் உனக்கு எந்த வகையிலும் நல்லதை நடத்துவார்கள் என்பதனை முதலில் விடுத்துவிட்டு இவர்கள் என்ன செய்தாலும் பொறுத்து கொள்ளலாம், இவர்கள் என்ன செய்தாலும் நாம் பார்த்து கொள்ளலாம், நாம் நம்மை திருத்திக் கொள்ளலாம் என்று நீ இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உனக்கான இந்த நன்மைகள் அத்தனையும் உன்னை வந்து சேரப்போகின்ற இந்த தருணம் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பை வெளிப்படுத்தி காண்பிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மையும் தீமையும் உன்னை சார்ந்தது. நன்மையும் தீமையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை சார்ந்தது என்பதனை புரிந்து கொண்டு சுற்றி வருகின்ற உறவுகளை பற்றி வருத்தப்படாமல், பிரிந்து சென்ற உறவுகளை நினைத்து வேதனைப்படாமல், எதுவாக இருந்தாலும் உண்மையானது நம்மை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் போதும். என்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு. என்றும் இந்த கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
நான் உன் வாழ்க்கையின் அத்தனை நல்ல விஷயங்களையும் உனக்கு உரித்தாக்கி கொடுக்கப் போகின்றேன். நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால், சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயமும் சரி, உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு சூழ்நிலைகளும் சரி, இந்த மனிதர்களும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை பெரிதளவில் உன்னை பாதிக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இவர்களின் எண்ணங்கள் உன்னை ஒருபொழுதும் காயப்படுத்தாது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்களை உனக்கு கொடுக்க வந்த இந்த கருப்பன் இந்த உறவை உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டான். என் பிள்ளையே, கலங்காதே. உண்மையான அன்பு உன்னை விட்டு எங்கும் செல்லாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.